This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 17/6/24 win 774வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 16/6/24 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 065 065 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 17/6/24 வின் 774வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கேரளா டிஆர் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அந்தந்த ட்ரா முடிஞ்சு அரை மணி நேரத்துலேயே வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுவோம். இந்த லாஸ்ட்டாக கணக்கு பார்த்துட்டு 8 மணி ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அனுப்புறது அந்த மாதிரி வேலை நம்மள்ட்ட கிடையாது. ஸோ அந்தந்த ட்ரா முடிஞ்சோடனே வின்னிங் அமௌண்ட் வந்து அப்போவே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அரை மணி நேரத்தில். ஸோ உங்களுக்கு Kerala dear so 2 digit, 3 digit, single digit, 4 digit so எல்லாமே வந்து புக்கிங் எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ போட்டுக்கலாம். ஸோ 065. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 16/6/24 அக்ஷயா 656வது ரூபாவோட கெஸ்ஸிங்கில் 065 வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 6 5. ஸோ பிசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு போர்டு நம்பர்ஸில். ஸோ நெக்ஸ்ட் வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 6. ஸோ வின்னிங் டிக் நம்பர்ஸ் 6 பார்த்தீங்கன்னா B board. So B board pass ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு 5 0 கொடுத்துருந்தோம். 5 0 ரெண்டுமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு, சி போர்டு 5. ஸோ வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து நம்மளுக்கு ஏபிசி ஒரு சூப்பரான வின்னிங். ஸோ லாஸ்ட் வீடியோவில் அதே மாதிரி ஏபிசி தான். ஸோ அதுக்கு போன லாஸ்ட் வீடியோவில் ஏபி, ஸோ அதுக்கு போனதில் ஏபி ஏபி. ஸோ ஃபுல்லாகவே ஏபிசி 4 டிஜிட் எல்லாமே நமக்கு இந்த 6 நம்பர்ஸ்லேருந்து வின்னிங் வந்து ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து எப்போவும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டெய்லி வின்னிங்ஸ் வந்து இந்த 6 நம்பர்லேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு ஒரு 95%க்கு மேலே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ 2 டிஜிட் நம்மளுக்கு just miss. So 2 digit focus பண்ணல, அதிகமாக ஃபோக்கஸ் ஆகலை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டிஜிட்டில் வந்து நமக்கு 3 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. 075 மாதிரி 065 வந்துடுச்சு. ஸோ மோஸ்ட்டாக நம்ம வந்து நேற்று ஓரளவுக்கு நம்பர்ஸ்லாம் கவர் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். பட் 3 டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல 3 டிஜிட்டும் 2 டிஜிட் எல்லாத்துலேயுமே வின்னிங் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல கெஸ்ஸிங் வந்து எடுப்போம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 5 3. ஸோ நெக்ஸ்ட்டு பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 6 1 3. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம்னா 3 8 5. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கும்போது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி கெஸ்ஸிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ்லாம் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீ போய் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே நம்ம சேனல்லேருந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி தெரிஞ்சு அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக் ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 8 2 5. ஸோ 3 8 2 5. ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா 1 6. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல்லே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னு இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வந்து வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் அந்த 6 நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெய்லி வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம் இந்த 6 நம்பர்லேருந்து. பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 2 டிஜிட்க்கு 18, 32, 56, 13, 26, ஸோ 68 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 561, ஸோ 825, 816, 235, 863 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் அடி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு 3 டிஜிட்டோ 4 டிஜிட்டோ 2 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, 2 டிஜிட் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். So next all board try பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 13, 35, 36. ஸோ நெக்ஸ்ட் 60, 56, 38, 17, 12. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்ம நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணணும், இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், அப்படி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ 13 அப்படின்னா 31, ஸோ 60 அப்படின்னா 06, 56 அப்படின்னா 65, 12 அப்படின்னா 21 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் ஸ்வாப் பண்ணியும் இல்லை டேரெக்டாகவும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா. ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 263, 518, 385, 136, 601, 562, 186. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதும் எனக்கு பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட இந்த 3 டிஜிட்ஸ் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது ஒரு நல்ல வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எப்போதுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் 3 டிஜிட்டில் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை மட்டும் எடுத்து பாக்ஸ் ட்ரை பண்ணால் போதும். So next all board winning trick numbers வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கேரளா டியர். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். ஸோ 100% ட்ரஸ்டபிள் நம்மள்ட்ட. ஸோ வின்னிங் வந்து அரை மணி நேரத்தில் வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு புக்கிங் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உடனே நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ ஓகே ஃபைன், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சூப்பரான வின்னிங்ஸோட.